ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ரம்யா. கமலா, நம்ம பொண்ணை பிடிச்சிருக்குன்னு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி உறுதி சொல்லிட்டாங்க. இனி அடுத்த முகூர்த்தத்தில் தேதி குறித்து கல்யாணத்தை நடத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இனிமே இவளை மேலே படிக்கிற பிளானை எல்லாம் நிறுத்திக்க சொல்லு என்று சமையலறையில் இருக்கும் அம்மாவுக்கு ரம்யா இருந்த அறையை பார்த்தபடியே சத்தமாக சொன்னார் அப்பா. அது அவளுக்கான செய்தி என்பது ரம்யாவுக்கு புரிந்தது. கடந்த மூன்று மாதங்களாக இப்படித்தான் அம்மாவை நடுவில் வைத்து அப்பாவும் அவளும் பேசிக்கொள்கிறார்கள். அந்த சம்பவத்திற்கு பிறகு அப்பா அவள் முகம் பார்த்து பேசுவதை நிறுத்திவிட்டார். சிறு குழந்தை முதலிருந்தே அவளுக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அவருக்கும் அவள் மேல் அவ்வளவு பிரியம். அவள் எதை கேட்டாலும் அம்மா குறுக்கே வந்து வேண்டாம் என்று சொன்னாலும் புள்ள ஆசைப்பட்டு கேட்டுட்டான், வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லுவார். அவளுக்கு ஒண்ணுனா துடிதுடித்து போகிறவர் இன்று பாராமுகமாக இருக்கிறார். இதற்கு காரணம் அந்த சுரேஷ் தான். சுரேஷ் அவளுடைய கல்லூரியில் கூட படித்தவன். முதலில் நட்பாக பழகி பின்பு அவளை காதலிப்பதாக சொன்னான். இந்த காதல் கல்யாணம் இதிலெல்லாம் எனக்கு விருப்பமில்லை. எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு. நான் நிறைய கனவுகளோடு இருக்கேன். எங்க வீட்லேயும் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க என்று அவள் எத்தனை எடுத்து சொல்லியும் அவள் மனம் மாறுவதாக தெரியவில்லை. பின்பு கல்லூரி இறுதி நாளில் வந்து இவளை காதலிப்பதாக பேச்சு கொடுத்தான். அவள் அவனோடு பேச மறுத்ததும் வாய்க்கு வந்தபடி பேசினான். பணக்கார பசங்களை தாண்டி உங்களுக்கு பிடிக்கும். ஒருத்தன் சிவப்பா உயரமா இருந்தா உடனே வாங்கி போய் அவன் பின்னாடியே போவீங்க. என்ன மாதிரி நேர்மையாக நியாயமா காதலிக்கிறவனை கண்டா உங்களுக்கு இலக்காரம். அவன் காதலை மறுத்துவிட்ட ஆத்திரத்தில் கத்தினான். அதற்கு இவள் அவனிடம் இப்படியெல்லாம் பேசாத என்று எச்சரித்து திட்டி அனுப்பிவிட்டாள். அவனைப் போலவே இன்னும் சிலர் அவ்வப்போது வந்து நேரிடையாகவோ மறைமுகமாகவோ அவளிடம் விரும்புவதாக சொல்லி அணுகிய போதும் அவள் மசியவில்லை. காதல் என்பது இரு பாலருக்குள்ளும் தானாக வரவேண்டிய ஆத்மார்த்தமான உணர்வு என்று அவள் நம்பினாள். மேலும் ஐஏஎஸ் படிப்பதுதான் அவளின் நீண்ட கால கனவு. கல்லூரி படிப்பு முடிந்த பிறகு ஐஏஎஸ் கோச்சிங்க்கு சேர அப்பாவோடு அவள் போகும்போது சுரேஷை பஸ் ஸ்டாப்பில் எதேச்சையாக பார்த்தாள். அவனாக வந்து அவளிடம் பேச்சு கொடுத்தான். ரம்யா அவனை பார்த்துவிட்டு திரும்பி நின்று கொண்டாள். அவனோ சட்டென்று நெருங்கி வந்து அவள் கையை பிடித்து விட்டான். சீ விடு என்று அவள் கையை உதற, ரம்யா ப்ளீஸ், உனக்கு என்னை ஏன் பிடிக்கல, I love you என்று அவன் கெஞ்ச, இருவருக்கும் இடையே நடக்கும் நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருந்த ரம்யாவின் அப்பாவுக்கு கோபம் வந்துவிட்டது. அவன் சட்டையை பிடித்து இழுத்து ஓங்கி அறைந்து விட்டார். இதை பார்த்ததும் அவர்களை சுற்றி கூட்டம் கூடிவிட்டது. சுற்றிலும் இருப்பவர்களில் சிலர் சுரேஷை திட்ட, சிலர் ரம்யாவையும் அவனையும் பற்றி ஏதேதோ அவர்கள் கற்பனைக்கு ஏற்றவாறு பேசிக்கொண்டார்கள். அப்போது அங்கு இருந்த ஆட்டோ டிரைவர் ஒருவர் இடையில் நுழைந்து, நீங்க கேஸ் கொடுத்தா இவனை தண்டிக்க முடியும், போலீஸுக்கு போன் செய்யலாமா என்று கேட்டார். இதுக்கு போலீஸ் கேஸ் எல்லாம் வேண்டாம் என்று அப்பா சொல்ல அங்கிருந்தவர்கள் சுரேஷை எச்சரித்து அனுப்பிவிட்டனர். அன்று முழுதும் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து கொண்டு அவளிடம் வந்து சுரேஷ் அப்படி நடந்து கொண்டதற்கு இவள் மீதுதான் குறை சொன்னார்கள். இவள் அவனிடம் நெருக்கமாக பழகியிருப்பாள். அதை அவன் சாதகமாக எடுத்துக்கொண்டான். அவன் அவ்வளவு உரிமையாக கையை பிடிக்கிறான் என்றால் எப்படி? ஊசி இடம் கொடுக்காமல் நூல் நுழையுமா?
ரம்யா எவ்வளவு எடுத்து சொல்லியும் அவர்கள் சமாதானம் ஆகவில்லை. என்னை நம்புங்கப்பா என்று அவள் அழுது புலம்பினாள். அம்மா கூட ரம்யாவை பிறகு புரிந்து கொண்டாள். ஆனால் அப்பாவுக்கு பயம் வந்துவிட்டது. அவளிடம் இனி கடுமையாக இருந்தால்தான் நல்லது என்று அவரே முடிவு பண்ணி கொண்டார். அதுவரை அவள் மீது பிரியமாக இருந்த அப்பா, அவள் கனவு நனவாக எப்போதும் துணையாக இருந்த அப்பா அதன் பிறகு ஆளே மாறிப்போனார். பெண்களை அவர்கள் போக்கில் விட்டுவிட்டால் வளர்ப்பு சரியில்லை என்று களங்கம் வந்துவிடுமோ, கணவன் குழந்தைகள் சுற்றியே பெண்கள் வாழ வேண்டும் என்று சமூகம் வரையறுத்த மாயக்கூண்டுக்கு வெளியே அவள் வாழ்க்கை போய்விடுமோ என பயந்து அவளுடைய திருமணத்திற்கு உடனடியாக ஏற்பாடு பண்ணிவிட்டார். ரம்யா அப்பாவின் முடிவை எதிர்த்து செயல்பட முடியாமல் அவள் ஐஏஎஸ் கனவை தியாகம் பண்ண வேண்டிய மன வருத்தத்தில் இருந்தாள். அப்பா வெளியே போன பிறகு அம்மாவிடம் வந்து, அம்மா அப்பா ஏன் எப்படி இருக்கார்? எனக்கு ஐஏஎஸ் படிக்கணுங்கிற ஆசையை தெரிஞ்சுக்கிட்டும் பிடிவாதமா கல்யாணம் பண்ணி வைக்க நிற்கிறார். இன்னும் அவர் என்னை நம்பவில்லை பாருங்க என்றாள். அம்மா கமலா ஒரு பெருமூச்சோடு அவளை பார்த்தாள். கமலாவும் பிளஸ் டூவோடு படிப்பை நிறுத்திவிட்டு நல்ல வரன் அமைந்தது என்று ரம்யாவின் அப்பாவுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டவள். அவளுக்கு மகள் ரம்யாவின் மனநிலையும் புரிந்தது, தன் கணவனின் பயமும் புரிந்தது. கமலா மகள் ரம்யாவை தன் தோளில் சாய்த்து கொண்டு, உன்னோட மனசு எனக்கு புரியுதுமா, அந்த பையன் செய்த குழப்பத்தில் தான் உனக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அப்பாவுக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், உன் மேல தப்பு இல்லைன்னு தெரியும். ஆனா இந்த மாதிரி நடந்தது உறவுக்காரங்களுக்கு தெரிந்தா தப்பா பேசுவாங்க, அது உன்னையும் எங்களையும் தான் பாதிக்கும் என்றாள். அப்ப நான் மேல படிக்க ஆசைப்பட்டது நடக்காதா? வெறும் கனவாகவே போயிடுமா? என் மன கஷ்டத்தை பத்தி நீங்க யாரும் நினைச்சு பார்க்க மாட்டீங்களா? சிறு பிள்ளை போல அவள் அழுது கொண்டே பேச அம்மாவின் கண்களும் கலங்கின. ரம்யா, சமூகத்தில் எவ்வளவு மாற்றங்கள் வந்தாலும், நவீன யுகமாக காலம் மாறிக்கொண்டு இருந்தாலும் பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் இன்னும் சுயமாக முடிவெடுக்க முடிவதில்லை. அவர்களின் தனிப்பட்ட விருப்பங்கள், ஆசை, கனவுகள் எல்லாம் அவர்கள் யாரை சார்ந்து வாழ்கிறார்களோ அவர்கள் முடிவில் தான் நடக்கிறது. அதுவும் இப்படி ஏதாவது ஒரு காரணத்திற்காக அடிபட்டும் விடுகிறது. உனக்கு உன் விருப்பப்படி ஐஏஎஸ் படிக்கணும்னா அது உனக்கு வரப்போற கணவனை பொறுத்து, அவரின் விருப்பத்தை பொறுத்து கல்யாணத்திற்கு பிறகும் கூட படிக்கலாம். நிறைய பெண்கள் அப்படி சாதித்திருக்காங்க. உன்னோட சாமர்த்தியத்தால் அதுவும் நடத்த முடியும் என்று அம்மா அவளுக்கு தெரிந்த சமூக நடைமுறை பற்றி எடுத்து சொல்ல, அம்மாவின் சமாதானத்தை ரம்யாவால் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் அவளுடைய இயலாமை அவளை மௌனமாக்கிவிட்டது. இப்போது ரம்யா அவள் வருங்கால கணவனுக்காக பல கனவுகளோடு காத்திருக்கிறாள்.